Hi friends, welcome back to Kishore Madhi vlogs. வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸியான மூணு பொருளை வச்சு இன்றைக்கி சர்வலட்சணமும் பொருந்திய குங்குமம் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் தான் நான் இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் மஞ்சத்தூள், எலுமிச்சை சாறு, சுண்ணாம்பு, இந்த மூணு பொருளை வச்சே நம்ம குங்குமம் ரெடி பண்ணிடலாம். எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூளை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் சுண்ணாம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சை சாறு. இந்த எலுமிச்சை சாறு விட்டதுமே நல்லா மஞ்சத்தூள் பொங்கி வந்திருக்கும் பாருங்கள். அதோட கலரும் நல்லா மாற ஆரம்பிக்கும். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த மஞ்சத்தூள் எப்படி குங்குமமாக மாறி இருக்குது பாருங்கள். பவுலில் இருக்கிற மஞ்சத்தூள் மிக்சி ஜாரில் குங்குமமாக எப்படி மாறி இருக்குது பாருங்கள். அதோட கலரும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வீட்லேயே நம்ம இந்த குங்குமத்தை ரெடி பண்ணலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற குங்குமத்தை இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்ல வெயில் காயிற நாட்களில் இந்த குங்குமம் ரெடி பண்ணுங்கள். இது கொஞ்சம் எலுமிச்சை சாறு விடுறதால ஈரப்பதமாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிலில் நம்ம ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காஞ்சிருச்சு. நம்ம ட்ரை பண்ணதால் கொஞ்சம் வறட்சியாக இருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் கீ மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணுறப்போ நல்லா ஸ்மெல்லும் நல்லா ஷைனாகவும் இருக்கும். குங்குமம் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும் அந்த கீ ஆட் பண்ணுறப்ப. நான் மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த குங்குமத்தோட கலர் எவ்வளோ சூப்பராக மெரூன் கலரில் மாறி இருக்குது. இது ஒரு பீங்கான் பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உகந்த குங்குமம் ஈஸியாக வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை உங்கள் வீட்டு நிலவாசலில் இல்லைன்னா பூஜை பாத்திரங்களில் சாமி ஃபோட்டோங்களுக்கு தாராளமாக வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.